துலாம் ராசி நேயர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் மார்ச் மாதம் 8ஆம் தேதி மகா சிவராத்திரி என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கின்றது, கிரக நிலைகளின் ரீதியாக அமைய இருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, இந்த மகா சிவராத்திரியை பொறுத்த வரைக்கும் என்றைக்குமே உயர்ந்து பார்க்கும் மகா சிவராத்திரியாக அமைஞ்சிருக்குதுங்க. அப்படிப்பட்ட இந்த மகா சிவராத்திரியினுடைய கதை என்ன, குறிப்பாக துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த மகா சிவராத்திரியான இன்றைய தினத்தில் என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்க இருக்கின்றது, வழிபாட்டு முறைகள் என்ன, துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த மகா சிவராத்திரியான இன்றைய தினத்தில் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல, 5ஆம் இடத்துல சனி பகவானும், 6ஆம் இடத்துல ராகுவும், 12ஆம் இடத்துல கேதுவும், 4ஆம் இடத்துல செவ்வாயும், 5ஆம் இடத்துல சுக்கிரனும், 6ஆம் இடத்துல புதனும், 5ஆம் இடத்துல சூரியன் சந்திரன் ஆகிய 2 கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமைய இருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. இந்த மகா சிவராத்திரியான இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் இந்துக்களினுடைய மிகப்பெரிய பண்டிகைகள் ஒன்றாகுங்க. இது சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு பண்டிகையாக அமைஞ்சிருக்குது. இது ஒவ்வொரு மாதமும் வரும் சிவராத்திரியிலிருந்து வேறுபட்டு மற்றும் சிவனை வழிபடுவதையும் உள்ளடக்கியது. புராணத்தின்படி சிவபெருமான் தனது தாண்டவத்தை நிறுத்தியதை நிகழ்த்தும் இரவு மகா சிவராத்திரியாகுங்க. மற்றொரு புராண கதை, மகா சிவராத்திரினால சிவபெருமான் மற்றும் மகா சிவராத்திரியான இன்றைய நாள் சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவியினுடைய திருமணத்தை குறிக்கக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்குதுங்க. அப்படிப்பட்ட இன்றைய நாளில் சிவபெருமானை நாம் வழிபடுவதன் மூலமாக நம்மளுடைய வாழ்வில் ஏற்பட்டு கொண்டிருக்கக்கூடிய அனைத்து இன்னல்களும் நீங்கி கேட்ட வரம் கிடைப்பது மட்டுமல்லாது என்ன மாதிரியான இன்னல்களை எல்லாம் சந்தித்து கொண்டிருக்கின்றோமோ அந்த இன்னல்களில் இருந்து விடுபட்டு நல்லதொரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இந்த மகா சிவராத்திரி அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மகா சிவராத்திரியான இன்றைய தினம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகின்றோம். கிரகங்கள்லேயே சிறந்தது மகா சிவராத்திரி விரதங்க. விரத பண்டிதம் போன்ற நூல்கள் இதன் மகிமையை விவரிக்கின்றது. மகா சிவராத்திரி அன்று ஈசனை தரிசித்தவர், விரதம் இருந்தவர், பூஜை செய்தவர், சங்கல்பம் செய்தவர் எல்லோருக்குமே நல்வினை என்பது கிடைக்கும் என்கின்றன புராணங்கள். இந்த ஆண்டு மார்ச் மாதம் 8ஆம் தேதி அன்று வெள்ளிக்கிழமை மகா சிவராத்திரியானது வரவுள்ளது. அன்று இரவு 8 மணிக்கு தொடங்கி மறுநாள் காலை 6 மணி வரை 4 கால பூஜைகள் நடைபெற உள்ளன. அப்போது சிறப்பு அபிஷேகங்கள், அர்ச்சனை, ஆராதனைகள் போன்றவை வைபவங்கள் நடைபெறுவது வழக்கங்க. கூடவே 5 யோகங்கள் ஒன்றுக்கொன்று சிறப்பு நிகழ்வும் ஜோதிட ரீதியாக நடைபெறவுள்ளதாக கூறப்படுகின்றது. இது 300 ஆண்டுகளுக்கு பிறகு நடக்கக்கூடிய ஜோதிட அதிசயம் என்கின்றார்கள் ஆய்வாளர்கள். ஜோதிட சாஸ்திரங்களின்படி இந்த ஆண்டு மகா சிவராத்திரி அன்று சர்வாதிச்சி சித்தி யோகம், சிவயோகம், ஸ்ரீ பிரணவ யோகம், சுக்கிர பிரதோஷம், மகா சிவராத்திரி என்ற 5 சிறப்பு யோக வேளையும் கூடி வருகின்றது. இந்த மகா சிவராத்திரியில விரதம் இருந்து கண் விழித்து சிவ தியானம் செய்திட எல்லா காரியங்களிலுமே வெற்றி என்பது உண்டாகும். வேலைவாய்ப்பு, தொழில் முன்னேற்றம், வியாபார விருத்தி, அதிர்ஷ்டம் மற்றும் செல்வ செழிப்பு உண்டாகுங்க. மகா சிவராத்திரி அன்று சுக்கிரவார பிரதோஷத்தில் வருவதால் பொருளாதார சிக்கல்கள் என்பது தீர்ந்து செல்வ வளம் என்பது சேருங்க. இவற்றில் சர்வார்த்த சித்தி யோகம் என்றால் உங்களுடைய எல்லா விருப்பங்களையுமே நிறைவேற்றி வைக்கக்கூடிய ஒரு யோகமாகுங்க. இந்த யோக நாளில் ஈசனை வழிபட காரிய தடைகள் என்பது அகன்று எண்ணியவை எளிதாக நிறைவேறும். சிவயோகம் என்றால் தியானிக்கும் வேலை. இந்நாளில் செய்யப்படக்கூடிய யோகம், தியானம், பிரயாணம், பிராணயாமம், மந்திர ஜபம் ஆகியவளால் பன்மடங்கு பலன்கள் என்பது கிடைக்குங்க. 2024ஆம் ஆண்டு நிகழக்கூடிய இந்த மகா சிவராத்திரி நாளன்று முழுவதுமாக சிவயோகம் என்னக்கூடிய அற்புத ஒரு வேலை கூடி வருகின்றது. பிரணவ நட்சத்திரம் சனி பகவானுக்கு உரியதுங்க. இந்த நட்சத்திரத்தில் இந்த நல்லதொரு காரியம் செய்தாலுமே அது மங்களகரமாக முடியுங்க. இந்த மகா சிவராத்திரி நாளில் சனி பகவானையும் அவரை வழிநடத்தக்கூடிய ஈசனையும் வழிபட்டால் உங்களுடைய தொழில், வியாபாரம், பதவி உயர்வு போன்ற விஷயங்கள் என்பது திருப்தியாக அமையும். மேலும் உங்களுடைய ஜாதகத்தில் உள்ள எல்லா விதமான நவகிரக தோஷங்களுமே நீங்கிவிடுங்க. 5 யோகங்களுமே ஒன்றுக்கொன்று ஒன்று கூடக்கூடிய இந்த அபூர்வ சிவராத்திரி நாளில் சிவ வழிபாடு செய்ய தவறாதீர்கள். சிவயோக வேளையில் நீங்கள் செய்யக்கூடிய வழிபாடு ஈசனுடைய பரிபூரண அருளை உங்களுக்கு பெற்றுத்தருங்க. உங்களுடைய வீட்டை பாதுகாப்பாக வைத்திருக்கும். உங்களுடைய வாரிசுகள் நலமோடு வாழ்வார்கள். சித்தி யோகம் கூடி வருவதால் விநாயக பெருமானையும் இந்த ஒரு நாளில் வணங்க வேண்டுங்க. இதனால் தொடங்கப்படக்கூடிய சுப காரியங்கள் அனைத்திலுமே வெற்றி என்பது உண்டாகும். இந்த மகா சிவராத்திரி காலத்தில் நீங்கள் இருக்கக்கூடிய விரதம் என்பது உங்களையும் உங்களுடைய சுற்றத்தையும் செல்வ வளமாக்கும். மகா சிவராத்திரி இந்த ஒரு ஆண்டு வெள்ளிக்கிழமை வருவதால் சுக்கிர பிரதோஷம் என்கின்றோம். இந்த நாளில் ஈசனுக்கு விரதம் இருந்து வழிபட்டால் நீங்காத ஒரு துன்பம் என்பதும் தீராத வியாதிகள், குறையாத கடன்கள் அனைத்துமே தீர்ந்துவிடும். குடும்ப ஒற்றுமை என்பது மேலோங்கி வாழ்வில் இனிமையும் மகிழ்ச்சியும் நீடிக்குங்க என்கின்றது ஜோதிட நூல்கள். இந்த மகா சிவராத்திரி வழிபாட்டினுடைய வீட்டில் எப்படி செய்ய வேண்டும் என்று பார்க்கும்போது, மகா சிவராத்திரி அன்று அதிகாலையில் எழுந்து நீராடி சூரியன் உதிக்கும் போது காலையில் செய்ய வேண்டிய பூஜைகள் போன்றவை செய்த பின் சிவன் கோவிலுக்கு சென்று முறைப்படி தரிசிக்க வேண்டுங்க. வீட்டிற்கு வந்தவுடன் அந்த சிவராத்திரி பூஜைக்குரிய இடத்தை சுத்தம் செய்ய வேண்டும். அதன் பின்பு நடுப்பகலில் நீராடி உச்சிக்கால வழிபாடுகளை முடித்துவிட்டு சிவ பூஜைக்கு உரிய பொருட்களை சேகரித்து வைக்க வேண்டுங்க. மாலை நேர வழிபாட்டை முடித்துவிட்டு ஏற்கனவே தூய்மை செய்து அலங்கரிக்கப்பட்ட இடத்துல சிவலிங்கத்தை வைத்து ஜாமத்துக்கு ஒன்றாக 4 ஜாமங்களிலும் பூஜை செய்து வழிபட வேண்டுங்க. அன்று இரவு முழுவதுமே கண் விழித்து வழிபாடு செய்ய முடியாவிட்டாலும் லிங்கோற்பவ காலமாகிய இரவு 11:30 மணி முதல் 1 மணி வரை உள்ள காலத்திலாவது சிவ தரிசனம் செய்து வழிபட வேண்டுங்க. இது தவிர இந்த ஆண்டு விசேஷ 5 யோகம் கூடக்கூடிய ஒரு நாள் என்பதால் முக்கியமாக இந்த 6 எளிய வழிபாட்டையும் செய்ய வேண்டுங்க. அவற்றில் விநாயகருக்கு அருகம்புல் சாற்றி அவரை முதலில் வணங்கினால் சித்தி யோகம் என்பது உங்களை சிறப்பாக்கும். இரண்டாவதாக சனீஸ்வரனுக்கு எள் தீபம் என்பது ஏற்றி இந்நாளில் வணங்க ஸ்ரணவ நட்சத்திர வேலை என்பது உங்களுக்கு சுபயோகத்தை கொண்டு வருங்க. சுக்கிர பிரதோஷம் மகா சிவராத்திரி நாளில் வருவதால் நந்திய பெருமான் வழிபாடு நலன் என்பது சேர்க்கும். சர்வாதி சித்தி யோகம் என்பதால் இந்த ஒரு நாளில் குலதெய்வ வழிபாடும் செய்து பித்திருக்களினுடைய ஆசையால் வெற்றி பெறலாங்க. மகா சிவராத்திரி நாளில் இடக்கலையும் பதிகங்கள் பாடி ஈசனை தொழ வந்த தீவினைகள் என்பது நீங்குங்க. வரவிருப்பவை நலமாக அமையும். அடுத்ததாக சர்வ யோகங்களையும் அருளக்கூடிய இந்த ஒரு நாளில் 4 கால பூஜைகளையும் கண்டு தரிசித்தால் இகப்பெற இன்பங்கள் யாவுமே சேருங்க. மேலும் மகா சிவராத்திரி அன்று அகுராஸ்திர பூஜை என்பது செய்தால் உங்களுடைய வாழ்க்கையை பாதுகாப்பாக சிறப்புடன் அமையுங்க. சக்தி விகடனும் இந்த மகா சிவராத்திரி பற்றிய ஐதீகங்கள் என்பது பல உள்ளன. ஒரு காலத்தில் உலக பிரளயத்தின் போது உயிர்கள் எல்லாமே சிவனிடத்திலே தங்கின. உலகம் என்பது தோன்றவில்லை. இந்த நிலையில இணை எல்லை இல்லா கருணையை உடைய அம்பிகை அண்டங்களில் தோன்றி இயக்கும் பொருட்டு இறைவனை இடைவிடாது தியானம் செய்தாள். அப்போது இறைவன் தன்னுள் ஒதுங்கியிருந்த உலகங்களை மீண்டும் உண்டாக்க செய்து உயிர்களையும் படைத்தருளினார். அப்போது உமையவள், சுவாமி, நாம் தங்களுடைய மனதில் தியானித்து போற்றிய காலம் சிவராத்திரி என்று பெயர் பெற வேண்டும் என்றும் அதனை சிவராத்திரி விரதம் என்று யாவரும் கடைபிடிக்க வேண்டும் என்றும் அதை கடைபிடிப்பவர்கள் எல்லா நலன்களையுமே பெற்று முக்தி அடைய வேண்டும் என்றும் பிரார்த்தித்தார்கள். இறைவனும் அவ்வாறே என்று அருள் புரிந்தாருங்க. அம்பிகையை தொடர்ந்து நந்தி பெருமான், சனகாத முனிவர் சிவராத்திரி விரதம் அனுஷ்டித்து தங்களுடைய விருப்பம் என்பது நிறைவேற பெற்றார்கள். இந்த தூர காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களுக்கு எப்பேற்பட்ட அற்புதமான பலன்கள் நடைபெற இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது, மகா சிவராத்திரி அன்னைக்கு நீங்கள் சிவபெருமானை உங்களுக்கு பிடிக்கும் அப்படிங்கிற பட்சத்தை மனசில் சிவபெருமானை நினச்சிக்கிட்டு உங்கள் மனசில் உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னா அந்த ஒரு விஷயத்தை மனசில் எண்ணிக்கிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓம் நம சிவாய வாழ்க வாழ்க, ஓம் சச்சிதானந்தம் வாழ்க வாழ்க, ஓம் சர்க்குருநாதரே வாழ்க அப்படிங்கிற மூல மந்திரத்தை மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் மனசில் நினச்ச அந்த ஒரு விஷயம் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நடைபெறுங்க. அது மட்டும் இல்லாமல் துலாம் ராசிக்காரர்களுக்கு குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் என்பது நீங்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்குங்க. தொழிலில் லாபம் என்பது அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். மாணவர்கள் கல்வியில் முன்னேற்றம் என்பது காணக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்குங்க. வீட்டில் பெண்மணிகள் குடும்பத்திற்கான செலவுகள் என்பது அதிகரிக்க செய்வதற்கான வாய்ப்புகளை பற்றி யோசிப்பாங்க. குடும்ப சூழ்நிலை, அதாவது குடும்பத்தில் ஃபினான்சியல் ஸ்டேட்மெண்ட்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி குடும்பத்துடைய வருமான நிலையை அதிகரிப்பதற்கான ஒரு எண்ண வழிபாட்டை எப்படி அதிகரிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி ரொம்ப அதிகமாக யோசிப்பாங்க. இது வரைக்கும் ரொம்ப நாளாக நாங்கள் திருமணம் பார்த்துக்கிட்டு இருக்கோம், பட் ஆனால் திருமணத்துக்கு வரன் அப்படிங்கிறது அமையலை அப்படிங்கிறவங்களுக்கு இந்த ஒரு காலகட்டத்தில் நிச்சயமாக திருமண வாய்ப்புகள் அல்லது திருமண வரன்கள் அப்படிங்கிறது அமையக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த ஒரு காலகட்டம் இருக்குங்க. இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு மறக்காமல் உங்கள் வீட்டுக்கு அருகில் உள்ள சிவன் கோவில் ஆலயம் சென்று சிவபெருமானை நீங்கள் வழிபட்டு வர உங்கள் வாழ்வில் எல்லையற்ற இன்பம் மற்றும் நீங்கள் நினைத்தவே நிறைவேறுங்க. அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கையில் நிம்மதி என்பது மிகவும் முக்கியம். அப்போதுதான் மனம் தெளிவாக இருந்தால் மந்திரம் அது ஜெயிக்க தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி மனம் அப்படிங்கிறது தெளிவாக இருந்தாலே நிம்மதி.